பிற மத மக்கள் அதெல்லாம் செய்வாங்க. பாத்தி அவங்க அந்த சடங்கு செய்யும் பொழுது சாராயத்தை வாங்கி வச்சு அவங்க எதெல்லாம் விரும்பணும் அதெல்லாம் வச்சு செய்யறது நீங்க பாக்குறீங்க. பார்த்தவங்க அவங்க செய்யற நம்ம செஞ்சா என்ன அப்படி ராஜ்யத்தில் கேட்கறீங்க. அந்த கூமுட்ட ராஜ்யத்தை என்ன செய்யணும்? இதெல்லாம் இஸ்லாத்துல இல்லடா, ஏன்டா அப்படி செய்யறேன்னு சொல்றதுக்கு பதிலா இங்க நான் ஒரு பாத்தியா எது வேணாலும் பாத்தியா.
அதுக்கு ஒரு கேலி கிண்டல். எதுக்கு எடுத்தாலும் பாத்தியா, இது இன்னொரு சமூகத்தை காப்பி அடித்தது. சமைகளுக்காண்டி சட்டியை வச்சுட்டா அதுக்கு ஒரு பாத்தியா, மையத்தை தூக்கினா பாத்தியா, மையத்தை அடக்கம் செஞ்சா பாத்தியா, கடை திறந்தா பாத்தியா, வீடு திறந்தா பாத்தியா, எதுக்கு எடுத்தாலும் பாத்தியா. கேலி பண்றாங்களா, கிண்டல் பண்றாங்களா? எது கிண்டல் பண்றது நான் கேட்கல. குர்ஆனுடைய வசனத்தையா கேலி பண்றீங்க? ஃபாத்தியாங்கிறது என்னங்க? குர்ஆன்ல 114 சூறாக்கள் உண்டு. அந்த சூறாக்கள் ஒரு சூறா தான் ஃபாத்திஹா சூறா. நான் கேட்குறேன், நீங்க இப்படி கேள்வி கிண்டல் பண்ணாதீங்க. இதை நீங்க நாகரிகமா கேளுங்க. எப்படி தெரியுமா? வீடு திறந்தா அல்ஹம்து சூறா ஓதுறீங்க, கடை திறந்தா அல்ஹம்து சூறா ஓதுறீங்க, அதே போல சட்டியை தூக்கி வச்சா அல்ஹம்து சூறா ஓதுங்க. அப்படி சொல்லுங்களேன், கேட்குறோம் சொல்லுவான், அல்ஹம்து சூறா தான் ஓதுறாங்க, உனக்கு பண்ணுவான். அதுக்காக வேண்டி ஃபாத்திஹா ஃபாத்திஹான்னு கிண்டல் பண்றாங்களா? நீங்க எங்களை கிண்டல் பண்ணீங்க, அல்லாஹ்வோட வேதத்தை கிண்டல் பண்றீங்க. இது குர்ஆன் வசனத்தை அப்பட்டமா மீறுவது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிட்டான், வலா தத்தஹிது ஆயாத்தில்லாஹி ஹுசுவா, அல்லாஹ்வுடைய வசனங்களை ஆயத்துகளை கேலி பொருளாக ஆக்காதீர்கள் என்று இறைவன் சொல்கிறான். இவர்களோ இறைவனோடு போர் தொடுக்கிறார்கள். இறைவனை உன் வசனத்தை நாங்கள் கேலி செய்வோம், கிண்டல் செய்வோம்ங்கிறாங்க. இந்த வசனத்துக்கு நேர் எதிராக தான் நடக்குதாங்க. உண்மையிலேயே நாங்கள் ஃபாத்தியாங்கிற அல்ஹம்து சூரா தான் ஓதுறோம், அது கூட தான் நேரடியாக சொல்லுங்க. ஏன் ஃபாத்தியா ஃபாத்தியான்னு சொல்லி சொல்லி கிண்டல் பண்றீங்க? சரி, இப்படி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சா இன்னொருத்தன் சொல்றான்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் சொல்றான் நம்மளை பார்த்து, சரிங்க அல்ஹம்து சூரா ஓதுங்க, ஃபாத்தியா சூரா ஓதுங்க, ரைட்டு. ஃபாத்தியா சூறான்னு இல்லை, ஃபாத்தியா ஓதுங்க, ரைட்டு. தொழுகையிலேயுமா நீங்கள் ஃபாத்தியா ஓதுன்னு? வெளியில தான் ஃபாத்தியா ஃபாத்தியா, தொழுகையிலேயுமா ஃபாத்தியா? முதலாவது ரக்காத்துல ஃபாத்திஹா, ரெண்டாவது ரக்காத்துல ஃபாத்திஹா, மூணாவது ரக்காத்துல ஃபாத்திஹா, நாலாவது ரக்காத்துல ஃபாத்திஹா, என்னங்க வெளியிலேயும் ஃபாத்திஹா தொழுகையிலேயும் ஃபாத்தியான்னு ஒருத்தன் சொன்னா இவனை விட வடிகட்டிய முட்டாள் வேறு யாரும் இருக்க முடியும்? அப்படியே பேசுறானா? ஏன் குர்ஆனை கேலி செய்தவன் முட்டாளை விட கீழே போயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய வேதத்தை யார் எப்படிங்க கேலி செய்யறது? நான் கேட்கிறேன், விரும்பினா ஓது, ஓதாம போ, அது உன் உரிமை, உன் விருப்பம். கேலி பண்ணலாமா? எங்களை கேலி பண்ணுப்பா, நாங்க பொறுத்துக்கொண்டோம். அல்லாஹ்வுடைய வேதத்தை கேலி பண்ற நீ பொறுக்க முடியாது எங்களால.